பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கோமதி கவலையில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் என்னாச்சு கோமதின்றாங்க. இல்லைங்க, ஒருத்தி போனால் என்ன பண்ணுறா என்ன ஏது எதுவுமே தெரியலையா, அதை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன். அவ வேணும்னா நம்ம பேச்சுக்கு எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம இருக்கலாம், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் அங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்க போகுதோ அதை நினைக்கும் போதே எனக்கு ஈரக்குலையே நடுங்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து வருத்தமாக இருக்கு. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட இவ கவலைப்படாமல் இருக்காளே, அதை நினைக்கும் போது தாங்க எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சுகன்யா யோசிக்கிறாங்க, ஆமாம் இல்லை இந்த விஷயத்த போயிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லவே இல்லையே, இந்த விஷயம் பாரு எனக்கு தோணாமல் போச்சு. சுகன்யா முன்ன மாதிரி எல்லாம் நீ ஷார்ட் மைண்டடாக இருக்கிறதே இல்லை, என்ன நடக்கணும் நம்ம வந்து நாரதர் கலங்கத்தை செய்யறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு சுகன்யா யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. உடனே கோமதி கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னம்மா சுகன்யா உன் நாரதரோட வேலையை ஆரம்பிச்சிட்டியா, என்ன அத்தாச்சி இப்படி பேசுறீங்க, என் அக்கா கிட்ட சும்மா பேசலன்னு சொல்லிட்டு போனேன், இல்லை உங்களுக்கு போகக்கூடாதுன்னா நான் போகிறதே இல்லை விட்டுடுங்கன்றாங்க. அதெல்லாம் என்னால் எப்படிம்மா சொல்ல முடியும், உன்னால ரெண்டு குடும்பத்துல வந்த பிரச்சனையே போதும், இனி எந்த ஒரு புது பிரச்சனையும் நீ பண்ணாம இருந்தாவே அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது பண்றதுக்காக தான் போறேன்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.